புலம்பெயர்ந்தவர்கள் பெரிய அச்சத்தோடு இருந்து வருகிறார்கள். குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார், நாடு கடத்தப் போகிறேன், நாடு கடத்தப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் நேற்று முன்தினம் அதனை செயல்முறையிலே காட்டியிருக்கிறார். இது இப்பொழுது கனடாவுக்கும் வரப்போகிறது. இதுதான் பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது. அப்படியானால் கனடாவிலும் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் நாடு கடத்தப் போகிறார்களா? வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீர்கள்? மீண்டும் ஒரு காலையில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் என நினைக்கின்றேன். இன்று இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றோம். ஒன்று, அமெரிக்கா நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட சட்டவிரோத குடியேற்றவாளர்கள் என்று ட்ரம்பினால் அனுப்பப்பட்ட குடியேற்றவாசிகள் தொடர்பாகவும், அதே வேளையில் காசா மீது அமெரிக்கா மேற்கொள்ளுகின்ற அழுத்தங்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த TRUMP அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் பெரிய அச்சத்தோடு இருந்து வருகிறார்கள். அடுத்த நிமிடம் என்ன நடைபெறும் என்று யாருக்குமே தெரிய முடியாத ஒரு காலகட்டத்திலே இங்கே புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், பதவியேற்றதிலிருந்தே ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை சுற்றியுள்ள நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். முன்னர் நீங்கள் அறிந்ததுதான், கனடாவை தனது 51வது மாநிலமாக அறிவித்திருந்தார். அதே வேளையில் கிரீன்லாந்தை தர சொல்லி கேட்டிருந்தார். சீனா மீதான வரியினை மேற்கொண்டிருந்தார். மெக்சிகோவுக்கான தடையினை மேற்கொண்டிருந்தார். இப்படியாக உலக ஒழுங்கில் எல்லா நாடுகளுக்குமே தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நாடுகளை அடக்குகின்ற செயற்பாடுகளிலே அவர் ஈடுபட்டு வந்தார். அதில் ஒரு கட்டமாக இப்பொழுது அவர் எடுத்திருக்கின்ற அடுத்த முடிவு, அவர் கூறி வந்த விடயம் இன்று நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதாவது, சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை நாடு கடத்தப் போகிறேன், குடியேற்றவாசிகளை நாடு கடத்தப் போகிறேன் என்று அவர் குறிப்பிட்டு வருவது சில பேர் அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அது நடந்திருக்கிறது. அதாவது சட்டவிரோதம், அவர் சொல்லியிருப்பது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று அவர் குறிப்பிட்ட அந்த விடயம்தான் இப்பொழுது பெரிய ஒரு விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்கள் என்றால் யார்? சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் வருபவர்கள் என்றால் அவர்கள் யார் என்றுதான் நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டிய விடயம். சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று நாம் குறிப்பிடுவது எங்களை போன்றவர்கள். அதாவது எங்கள் தாயகத்திலிருந்து நாங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக புலம்பெயர்ந்து இந்த நாட்டிலே ஒன்றில் அரசியல் தஞ்சம் கேட்டிருப்போம், அல்லது இந்த நாட்டிலே எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் இந்த நாட்டிலே தஞ்சம் கேட்டிருப்போம். அப்படி வந்தவர்கள், அப்படி வந்து அமெரிக்காவிலே தங்கியிருந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள்.
இப்பொழுது srilankaவிலிருந்து விசிட்டர்ஸ் விசா, ஒர்க்கிங் விசாவிலே வந்து நாங்கள் இங்கே அசலம் கேட்பது போன்று அந்த நாட்டிலே வந்து அசலம் கேட்டவர்கள், சில பேர் ஒர்க் பெர்மிட்டிலே வந்து அந்த நாட்டிலே வாழ்ந்தவர்கள், அந்த நாட்டிலே நிரந்தர குடியுரிமை வேணும் என்று கேட்டவர்கள், அந்த நாட்டு பிரஜை இல்லாதவர்கள், அப்படித்தான் அவர் குறிப்பிடுகிறார். நீங்கள் அமெரிக்கராக இல்லாத விட்டால் நாடு கடத்தப்படுவீர்கள். பாரிய ஒரு பிரச்சனையாக இது பேசப்பட போகிறது. இவர் கொடுத்து வருகின்ற அழுத்தம் காரணமாக உலக நாடுகள் எல்லாம் பயப்படுகிறது. இந்தியாவும் பயந்துதான் இவருக்கு அடிபணிந்திருக்கிறது. நேற்றைய தினம் 100க்கும் மேற்பட்டவர்கள் அந்த நாட்டினுடைய உலங்கு வானூர்தி மூலம், இராணுவ உலங்கு வானூர்தி மூலம் ஏற்றப்பட்டு பஞ்சாப் மாநிலத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே வந்து சேரும் வரைக்கும் எவருக்குமே தெரியவில்லை நாடு கடத்தல் இடம்பெறுகிறது என்று. குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார், நாடு கடத்தப் போகிறேன், நாடு கடத்தப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் நேற்று முன்தினம் அதனை செயல்முறையிலே காட்டியிருக்கிறார். அதாவது பலர் இந்தியாவை பொறுத்தவரையாக இருக்கட்டும், எங்கள் தாயகத்தை பொறுத்தவரையாக இருக்கட்டும், எத்தனையோ லட்சக்கணக்கில் பணங்களை செலவழித்து இந்த தாயகத்தை விட்டு இங்கே வந்திருப்பார்கள் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு. எங்கள் கனடாவில் கூட பல பேர் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் அவர்கள் என்னவென்று சொன்னால், அவர்கள் அமெரிக்காவை தேர்ந்தெடுப்பது எதற்கு என்று சொன்னால், அமெரிக்காவிலிருந்து இலகுவாக கனடாவுக்குள்ளே வந்து விடலாம். அதற்காக வந்த எத்தனையோ ஆயிரம் இந்தியா வம்சாவளியினர் அங்கே இருக்கிறார்கள். இப்பொழுது புலம்பெயர்ந்தவர்கள் பயப்படுவது என்ன காரணம் என்று சொன்னால், இப்படி அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து அந்த நாட்டிலிருந்து இந்தியர்களை ஒரு கட்டமாக அனுப்பி காட்டிவிட்டது. இது இப்பொழுது கனடாவுக்கும் வரப்போகிறது. இதுதான் பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது. இப்பொழுது TRUMP மிரட்டி கொண்டிருக்கின்ற மிரட்டலில் அதுவும் ஒன்று. அதாவது எல்லையை பாதுகாருங்கள், உங்கள் எல்லையால் தான் பல பேர் உள்ளுக்குள்ளே வருகிறார்கள், எனவே அவர்களை பாதுகாருங்கள் என்று அவர் சொல்லி வருகின்ற அந்த தன்மை இப்பொழுது நடைமுறைக்கு வருவதாக இருக்கிறது. அப்படியானால் கனடாவிலும் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் நாடு கடத்தப் போகிறார்களா? ஆம், கனடாவிலும் இது வரும். எப்படி என்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற இந்த டொனால்ட் TRUMP என்ன செய்வார் என்று சொன்னால், கனடா மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பார். அவர் பிரயோகித்த ஒரு அழுத்தம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். 25% வரியினை போட்ட சம்பவம். 25% வரி இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவர் இப்பொழுது தனது நாட்டிலிருந்து அனுப்பிவிட்டார். உலக நாடுகள் எல்லாம் முதல் அதை சொல்லி இருந்தன. அவருக்கு என்ன சொல்லி இருந்ததுன்னு சொன்னால், உங்கள் நாட்டில் நீங்கள் நடத்தி காட்டுங்கள், அதன் பிற்பாடு நாங்கள் செய்கிறோம் என்று. இப்பொழுது TRUMP சொல்ல போகிறார், நான் நடத்தி இருக்கிறேன், நீங்கள் செய்து காட்டுங்கள்.
என்ன நடைபெறப் போகிறது என்று இப்பொழுது புலம்பெயர்ந்தவர்கள் பயந்த வண்ணம் இருக்கிறார்கள். கனடா நாடு ஏற்கனவே எக்கனாமிக்கிலே விழுந்து போய் கிடக்கிறது. இப்படியும் ஒரு சம்பவம் வருமாக இருந்தால் நாடு என்ன செய்யும் என்று யாருக்குமே தெரியாது. TRUMP எடுக்கின்ற முடிவிற்கு இவர்களும் தலையசைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். எதற்கும் தயாராக இருந்து கொள்வோம். அதே வேளையில் பலர் என்னிடம் கேட்கிறீர்கள், அண்ணா ஏஜென்சி சொல்கிறார் நாங்கள் வரலாமா கனடாக்கு என்றெல்லாம் கேட்கிறீர்கள். கொஞ்சம் காத்திருங்கள், நிலைமைகள் படுபாதகமாக இங்கே இருக்கிறது, கொஞ்சம் காத்திருங்கள். நல்ல நிலைமைகள் வருகிற போது நீங்கள் இங்கே வந்து சேர்ந்து கொள்ளலாம். அதே வேளையில் அடுத்து வருகின்ற பிரச்சனையை பார்த்தோம். நேற்றைய தினம் இஸ்ரேல் தலைவரும் TRUMP அவர்களும் வெள்ளை மாளிகையில் சந்தித்துக் கொண்டார்கள். இது ஒரு உலக தலைவர்களை ஒரு ஜனாதிபதியாகி இரண்டாவது தடவையாக ஜனாதிபதியாகிய TRUMP சந்திக்கின்ற இரண்டாவது தடவையாக அது இருக்கிறது. அந்த வேளையில் அவர்கள் இருவருமாக வந்து செய்தியாளர்களை சந்தித்த வேளையில் அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், காசாவில் இருந்து காசாவை மீண்டும் அமெரிக்கா எடுத்துக்கொள்ளப் போகிறது. அவர் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், அதாவது எனக்கு முன்னர் இருந்த ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எதிராக வெளிக்கிட்ட அத்தனை சக்திகளையும் வளர விட்டு விட்டார். ஆனால் நான் அப்படி விடமாட்டேன். இஸ்ரேல் என்னோடு கூட்டு சேர்க்கின்ற நாடு, எனவே நான் அவர்களை விட்டு புறந்தள்ள மாட்டேன், அவர்களை வளர்த்து விடப் போகிறேன். எனவே காசாவை என்னிடம் தாருங்கள் என்று கேட்கிறார். இப்படியாக உலக நாடுகள் ஒவ்வொன்றையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்னிடம் தாருங்கள், என்னிடம் தாருங்கள், எங்களோடு சேருங்கள், எங்கள் நிலங்களோடு சேருங்கள். என்ன நடைபெறப் போகிறது என்று யாருக்குமே சொல்ல முடியாமல் இருக்கிறது. பாரிய ஒரு அச்சத்திலே எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா உண்மையிலேயே பயத்திலே ஒத்துக்கொண்டு விட்டது. நான் எனது ஆட்களை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று தெரிவித்தது. ஆனால் நேற்றைய தினம் அவர்கள் இங்கிருந்து இராணுவ விமானத்திலே ஏற்றப்பட்டு அனுப்பப்பட்டு விட்டார்கள். பஞ்சாப் மாநிலத்திலே அவர்கள் இறக்கப்பட்டு விட்டார்கள். இது முதல் தடவை நடைபெற்றிருக்கிறது. இனி நான் நினைக்கிறேன் தொடர்ந்து நடைபெறப் போகிறது. எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் இப்படி ஏற்றி ஏற்றி அனுப்ப போகிறார். இதனால் தான் கனடாவில் இருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்களும் கனடாவில் இருக்கின்ற குடியுரிமையற்றவர்களும் கனடாவிலே சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்தியர்கள், இலங்கையர்கள், மலேசியர்கள், சிங்கப்பூர் நாட்டினர், பிலிப்பைன்ஸ் நாட்டினர் எல்லோருமே பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று தான் அமெரிக்காவிலும் இருக்கிறார்கள். வியட்நாமியர் இருக்கிறார்கள், பிலிப்பைன்ஸ் இருக்கிறார்கள், இந்தியன்ஸ் இருக்கிறார்கள், சிங்கப்பூர் நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், மலேசியர் இருக்கிறார்கள், இலங்கையர் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். எப்பொழுது நாடு கடத்தப் போகிறோம் என்று தெரியாத ஒரு நிலைமையில் இவர்கள் இருக்கிறார்கள். எனவே அடுத்து வருகின்ற காலம் ஒரு கஷ்டம் நிறைந்த காலமாக இருக்கப் போகிறது, கடினம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கப் போகிறது. சந்தித்துக் கொள்வோம் எல்லாவற்றையும். நல்லது உறவுகளே, அடுத்த காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்களா, திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டன் அமர்த்தி விடுங்கோ. அப்பத்தான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சந்திக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.